வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் பார்க்க போற விஷயம் மிக முக்கியமான விஷயம். என்ன விஷயம் என்று பார்த்தோமென்றால், இன்றைக்கு கனடாவில் பேசுபொருளாக இருக்கிற, அதை விட யூஎஸ்ல வந்து பேசுபொருளாக இருக்கிற, அதை விட மெக்சிகோவில் பேசுபொருளாக இருக்கின்ற, கொலம்பியாவில் பேசுபொருளாக இருக்கின்ற, உலகம் பூராகவும் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. கனடி கனேடியன் ஒருவர் வந்து எஃப்பிஐயினால், அமெரிக்காவினுடைய யுஎஸ்ஏவுடைய எஃப்பிஐயினால் வந்து தடால் புடாலாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய தலைக்கு முதலே எஃப்பிஐ, அதாவது யுஎஸ்ஏயினுடைய எஃப்பிஐஏ வந்து இந்த புலனாய்வு அமைப்பே சுமார் பதினைந்து மில்லியன் யுஎஸ் டாலர்களை வந்து வேட்டு வைத்திருந்தது. தேடுதல் நபராக பத்து முத முன்னு முன்னுரிமைப்படுத்தப்பட்ட தே நபர்களுக்குள்ள முதல் நபராக முதல் நபராக அதுக்குள்ளே வந்து தேடுகின்ற நபராக இருக்கின்றார். சுமார் பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை அவருடைய தலைக்கு வேட்டு வைத்திருக்கிறது. அப்படி தேடி வாண்டட் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது என்றால் யார் அவர்? கனடாவில் ஏன் அவர் தேடப்பட்டார்? எதற்காக கைது செய்யப்பட்டார்? இப்போ இங்கே இருக்கிறார்? என்ன நடந்தது? யார் அவர் என்பதை பார்ப்போம். ஆம் உறவுகளே, இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஃப்பிஐ மிகவும் தேடப்பட்ட நபர், அதுவும் கனேடியன், கனேடிய மண்ணின் வீரராக, ஒலிம்பிக் வீரராக இருந்தவர், அவரை இருபத்தி ரெண்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது என்று பார்த்து யார் என்று பார்த்தோம் என்றால், அவருடைய பெயர் நாற்பத்தி நாலு வயதே ஆன ரியான் ஜேம்ஸ் வெட்டிங் என்கின்ற நபர். ரியான் ஜேம்ஸ் வெட்டிங் ஏன் கைது செய்யப்பட வேணும், ஏன் இவ்வளவு த தொகையை வந்து நிர்பந்தம் செய்தவை என்றால், முதல் அவரை பற்றி பார்க்கணும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு பிறந்தவர், சரிதானே? கனடிய குடிமகன், கனடாவினுடைய ஒரு ஒலிம்பிக் வீரராக பிரதிநிதித்துவப்படுத்தினவர். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில கனடாவினுடைய பனிச்சறுக்கல் வீரராக போட்டி போட்டிருக்கிறார் என்றால், பங்கு பெற்றிருக்கிறார் என்றால் அவருடைய திறமை என்ன? ஏன் அப்ப இந்த பனிச்சறுக்கு வீரர், அதுவும் ஒலிம்பிக் வீரர் எப்படி இப்படி கைதுக்கு போனவர் என்று பார்த்தோம்னா, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஒலிம்பிக்கில் பங்கு பெற்றின அதுக்கு பிறகு இவர் வேறொரு ரூபத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்கு போறார். என்ன ரூபம் எடுக்கிறார்ண்டா, மாபியா, அதாவது வந்து போதை கடத்தல் கும்பலாக்குல வந்து இணைந்து போதை கடத்தலை பல்வேறு இடங்களுக்கு கனடாவுக்குள்ள கடத்துறார், யுஎஸ்ஏக்குள்ள கடத்துறார், பிறகு மெக்சிகோ கொலம்பியாக்களால் எல்லாம் கொண்டு வந்து இதுக்குள்ள வியாபாரம் செய்கிற பெரிய மாபியாவினுடைய முக்கிய புள்ளியாக உரு எடுக்கின்றார். இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒலிம்பிக் போட்டிக்கு பிறகு இவர் இப்படி மாபியாக்கள் போதை கடத்தல்களில் ஈடுபட்டு பல விடயங்களில் வந்து சமூக விரோத செயலில் ஈடுபட்டிருக்கிறார். பல போலி பெயர்களில் இயங்கியிருக்கிறார். போலி பாஸ்போர்ட்டுகள் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பேரில் இயங்குகிறார். அப்போ எஃப்பிஐயே தேடுதல் வேட்டு செய்து பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை தலைக்கு நிர்ணயம் செய்திருக்கிறது என்றால் இவருடைய அந்த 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 வெயிட் என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். எப்படி மாபியாவாக இருந்திருப்பார், எப்படி போதை கடத்தல் கும்பலாக இருந்திருப்பார், தலைவராக இருந்திருப்பார் என்று பார்க்க வேண்டும்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி நாலு கிலோகிராம் கொக்கைனை வந்து கனடாவுக்குள்ள கடத்தினதாக பிடிபட்டார் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அதுக்குள்ள அவர் கன மாதங்கள் வந்து ஜெயிலுக்குள்ள போடப்பட்டார், குற்றம் நிரூபிக்கப்பட்டு. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட, அதாவது சுமார் இருபத்தி நாலு கிலோ கொக்கைன் யோசிச்சு பாருங்க, ஒரு கிராம் ரெண்டு கிராமுக்கு எவ்வளவு ஆயுள் தண்டனைகள் சில நாடுகளில். இருபத்தி நாலு கிராம கடத்தினதாக கனடாவில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு நாற்பத்தெட்டு மாதங்கள் சிறை வைக்கப்பட்டு பிறகு விடுவிக்கப்படுகின்றார். பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் இவர் கொலம்பியாக்கு மெக்சிகோக்குள்ள போய் அங்கெல்லாம் டீல் எல்லாம் எடுத்துக்கொண்டு யூஎஸ் போர்டருக்குள்ளால் ட்ரக்ஸை மெக்சிகோ கொலம்பியாவுக்குள்ள கடத்துறது, பிறகு கனடாவுக்குள்ள கடத்துற ஒரு பெரிய மாபியா ட்ரக்ஸ் வலையமைப்பை கொண்டு நடத்திய ஒரு பெரும் தலை புள்ளியாக பார்க்கப்பட்டார். இதன் பிறகு கணக்க இடங்கள்ல வந்து இவர் ட்ரக்ஸை கடத்தியிருக்கார், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாக்களை கொண்டிருக்கிறார், தனக்கு சாட்சியாக மாறினவர்களுக்கு அச்சுறுத்தியிருக்கார், கடத்தியிருக்கார், காணாமலாக்கி செய்திருக்கிறார், கொலை முயற்சிகள் ஈடுபட்டிருக்கிறார், கொலை செய்திருக்கிறார் என்ற பல சார்ஜஸ் இவரில் இருக்குது. அமெரிக்காவுக்குள்ள அதிகளவு கொலம்பியா மெக்சிகோவிலிருந்து ட்ரக்ஸுகளை கொண்டு போறதால இவரை எஃப்பிஐ தேடிக்கொண்டிருந்தது பல கொலைகளுக்காகவும் இந்த போதை கடத்தலுக்காகவும். ஆகவே அவர் பிடிபடவில்லை, பல போலி பெயர்களில் உலா வந்திருக்கின்றார். இது தேடித்துறை எஃப்பிஐயாலேயே தேடி பிடிக்க முடியாம இருக்கு. ஃபிடல் செகுவராவையே கண்டுபிடிச்சு மோப்பம் பிடிச்சது, எத்தனை உலக தலைவர்களை மோப்பம் பிடிச்சது, ஃபிடல் பில்லேடனை கண்டுபிடிச்சது, கொலம்பிய பிரசிடென்ட்டை கண்டு மதுரோவை தூக்கி கொண்டு போகுது எஃப்இஏக்கு. இவர் பெரிய குட்டச்சலாக இருந்திருக்கிறார், கண்டுபிடிக்கிறார் பெரிய தேடுதல் வேட்டையில எல்லா கட்டத்துக்கு அவர் மோஸ்ட் வாண்டட் பர்சனாக மாற்றப்பட்டு, தேடுதல் நபராக மாற்றப்பட்டு அவரை அவரை பற்றி துப்பு தந்தால் காட்டி தந்தால் பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற பாருங்க. அவையாலேயே கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கு. இப்ப ரகசிய திட்டத்தின் மூலம் அவர் தடால் புடாலாக வந்து எங்க வச்சு க எஃப்இஏயால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் மெக்சிகோவுக்குள்ள வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய மறைவிடங்களில் இருந்து தகவல் எல்லாம் எடுத்து அதிரடியாக எஃப்பிஐ போய் எப்படி மதுரோவை தூக்கின மாதிரி இவரையும் தூக்கியாச்சு, கஸ்டடியில் எடுத்தாச்சு. இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மெக்சிகோவில் விசாரணைகள் முதற்கட்டமாக எல்லாம் நடத்தி கொண்டு போய் இப்போ யூஎஸ்க்குள்ள கொண்டு போயிருக்குது. யூஎஸ்க்குள்ள இருந்தான் இனி விசாரணைகள் நடந்து இவருடைய வலையமைப்பு கண்டுபிடிக்கப்பட போகுது. பாருங்கள் உறவுகளே, ஒரு நாடு கனடாவினுடைய நாட்டினுடைய ஒலிம்பிக் வீரனாக வலம் வந்தவர், ஒலிம்பிக் வீரனாக விளையாட்டு வீரனாக வந்தவர் எப்படி ட்ரக்ஸ் மாபியாவாக ஒரு பெரும் நாடுகளுக்கு இடையில ரக்ஸ கடத்துற ஒரு பெரு ஒரு மாபியா தலைவராக மாறியிருக்கின்றார் என்பது எப்படி திடுக்கிடும் செய்தியாக இருக்கின்றது. ஒருவன் எப்படி வேறொரு ரூபத்துக்கு விஸ் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் என்று பாருங்க. இஞ்சால திறமைகளை நிரூபித்து கொண்டு போனால் உலகம் பார்த்திருக்கும். ஆனால் மாறி இஞ்சால போய் இப்போ ஜெயிலுக்கு இருக்க போறார். என்ன தண்டனை வரப்போறியா, இவ்வளவு கொக்கைகளை கடத்தியிருக்கிறார், இவ்வளவு போதைப் பொருட்களை கடத்திருக்கிறார், கொலைகள் புரிந்திருக்கிறார் என்று. ஆகவே பாருங்கள், இப்படித்தான் சமூகம் பிறழ்வு ஆகிறது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து மாறி விடுவார்கள். உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் கல்விகள் கலைகள் அந்த இதுகளுக்கெல்லாம் உத்வேகம் கொண்டு தான் ஒழிய இப்படி பாருங்க, பெரிய ஒரு ஒலிம்பிக் விளையாட்டு வீரனா வந்துட்டு இப்படி பிறழ்வான விஷயத்துக்கு போய் இப்போ பிடிபட்டு நாற்பத்தி நாலு வயதில் இனி ஆயுள் தண்டனை விதிக்கிறார்களா, என்ன மாதிரி என்று தெரியாத மரண தண்டனை செய்திகள் ஊகமாகவே. ஆகவே உறவுகளே, இது மூலம் உங்களுக்கு என்ன வருகின்றால், சமூகத்தில் நல்ல மனிதர்களாக இருந்தவர்களும் திடீரென்று இப்படி மாறி போகின்றார்கள். ஆகவே பிள்ளைகளையும் நாங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை சொல்லி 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 அவர்களை அந்த வழியிலே தான் கொண்டு போக வேண்டும். தேவையில்லா நபர்களோடு சேர்வதை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அது எந்த நாட்டில் இருந்தால் பெற்றோர்களுக்கும் இது உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். அதை வர அதுக்காக நீங்கள் யூடியூப் தளத்துக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணி எப்படி தாட்டி விட்டால் மணி மணியான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.